தொழிற்கல்வி அமைச்சுக்கு உள்ளான திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களின் தலைவர்களின் கூட்டம் கடந்த 2025 ஜூலை 25 வெள்ளிக்கிழமை பிற்பகல் நாரஹேன்பிட்டியில் உள்ள தொழிற்கல்வி அமைச்சின் திறன் சதுக்கத்தில் நடைபெற்றது. அமைச்சின் திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களின் தற்போதைய முன்னேற்றம் பற்றிய மீளாய்வு மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்த நீண்ட கலந்துரையாடல் இங்கு இடம்பெற்றது. இந்நிகழ்வில் தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே, கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க களுவெவ, தொழிற்கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர், தலைவர்மார் மற்றும் அதிகாரிகள் குழுவும் கலந்து கொண்டனர்.